Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விசேட அமர்வுக்காக கூடவுள்ள நாடாளுமன்றம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட அறிவிப்பு. மின்வெட்டு நேர அட்டவணை வெளியீடு. தொடர் மின்வெட்டுக்கு காரணம் அனுரவிற்கு எதிரான திட்டமிட்ட சூழ்ச்சியா? எம்பிக்களுக்கு அதிக இழப்பீட்டுத் தொகை தாரை வார்க்கப்பட்டது எப்படி? கடலலையில் இழுத்து செல்லப்பட்ட மாணவனின் சடலம் மீட்பு. தென்னிலங்கையில் மோசடியில் ஈடுபட்ட தம்பதி அதிரடியாக கைது. லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் எடுக்க உள்ள முடிவு. சர்வதேச ரீதியில் சிகிரியாவிற்கு கிடைத்த அங்கீகாரம். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றம் விசேட அமர்விற்காக கூடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்த சட்டம் மூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான முடிவை நாடாளுமன்றத்துக்கு தெரிவிப்பதற்காகவே இந்த அமர்வு கூடப்படவுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற துணை சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழு கூட்டத்தில் இது முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலை கட்டளை பதினாறின் விதிகளின்படி பிரதமர் சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் அமர்வுக்கான அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை பரிசீலிக்க பிப்ரவரி பதினான்காம் தேதி தொடர்புடைய அமைச்சர்களின் ஆலோசனை குழுவை கூட்டவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்துமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அந்த உத்தரவை மதித்து தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்த வேண்டியதன் அவசியத்தை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சட்டமூலத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டுவரும் திருத்தங்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு முன் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை நிதி துறைக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற முறையில் முன்னர் தீர்மானிக்கப்பட்டபடி பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை இரண்டாவது முறையாக ஜனாதிபதி வாசிப்பார் என்று பதில் செயலாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இலங்கையர்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கு கல்வி கற்பதற்கான தொடர் நிகழ்ச்சி திட்டங்களின் முதல் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றும் போது அதன் தலைவர் கோஷல விக்ரமசிங்கே இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மூலம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பணம் அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் மூன்று லட்சத்து பதினான்காயிரம் இலங்கையர்கள் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பணம் அனுப்புதலில் ஆறு புள்ளி ஐந்து ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற தொழிலாளர்களில் அறுபத்தைந்து சதவிகித பேர் தொழில்துறை நடவடிக்கைகளுக்காக சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளாந்த மின்தடை அமலாக்கப்படவுள்ள கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊடாக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் நாளொன்றில் தலா ஒன்றரை மணி நேரம் சுழற்சி முறையில் மின் விநியோகம் தடை அமுல்படுத்த உள்ளது. இதன்படி ஏ, பி, சி, டி ஆகிய வலயங்களில் பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு மணிக்குள் மின் தடை அமுலாக்கப்பட்டு ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். அத்துடன் E, F, G, H, U, V ஆகிய வலயங்களில் பிற்பகல் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பதுக்குள் மின் விநியோகம் தடை அமுலாக்கப்பட்டு மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணி வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். I J K L P Q ஆகிய வலயங்களில் மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை மின் விநியோகம் தடை அமுலாக்கப்பட்டு இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். ஆர் எஸ் டி டபிள்யூ ஆகிய வலயங்களில் இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் நேற்றைய தினம் ஏற்பட்ட திடீர் மின்வெட்டை தொடர்ந்து இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று அரசாங்கம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த திடீர் மின்வெட்டின் பின்னணி குறித்து பல்வேறு கோணத்தில் கருத்துக்களும் விமர்சனங்களும் அரசாங்கத்திடமிருந்து வந்த வேறுபட்ட கருத்துக்களை ஒட்டி முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்தடைக்கு அரசாங்க தரப்பிலிருந்து வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதேவேளை இத்தகைய ஒரு நிலைமை ஏற்பட்டமை அனுர அரசாங்கத்தின் பலவீனத்தை எடுத்துக்காட்டும் வகையில் உள்ளது எனவும் பல அரசியல் தரப்புகளில் இருந்தும் எதிர்மறையான கருத்துக்கள் வெளியாகிய வண்ணம் உள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அமைதியின்மையின் போது எரிக்கப்பட்ட வீடுகளுக்காக நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தீ காப்பீட்டின் கீழ் வழங்கப்பட்ட இழப்பீடு குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கலாநிதி பிரதீப மகா நாமகேவா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் இலங்கையின் பேரிடர் நிவாரண கொள்கையின்படி முழுமையாக அளிக்கப்பட்ட வீடுகளுக்கு இழப்பீடு இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் என்று அவர் கூறினார். இருப்பினும் மகா நாமகேவா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக தொகைகள் ஒதுக்கப்படுவது குறித்து கவலைகளை எழுப்பினார். இந்த கொடுப்பனவுகளுக்கான சட்டப்பூர்வ அடிப்படையை கேள்விக்குள்ளாக்கினார். மகாநாமகேவாவின் கூற்றுப்படி அப்போதைய பொது நிர்வாக அமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் முந்தைய அரசாங்கத்தால் இழப்பீடு தீர்மானிக்கப்பட்டது. சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுள் இழப்பீடு கோரவில்லை, ஆனால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளனர். அது எப்படி நடக்கும்? யார் இவற்றை அங்கீகரித்தார்கள் என்று கேள்வி எழுப்பினார். இந்த குழு பயன்படுத்தும் அளவுகோல்களை மறுபரிசீலனை செய்யுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். பாதிக்கப்பட்ட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே சேதமடைந்த சொத்துக்களுக்கு காப்பீட்டுத் தொகையை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி நதியா கடற்கரை பகுதியில் கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த பதினைந்து வயதுடைய பாடசாலை மாணவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் தனது நண்பர்கள் ஐவருடன் கடற்கரை பகுதியில் நீராடிக் கொண்டிருந்த போது நேற்று முன்தினம் கடல் அலையில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த நிலையில் பிரதேச மக்களால் தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த மாணவன் நேற்று பூனச்சி முனை கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் புதிய காத்தான்குடி நூறானியா வித்தியாலயத்தில் பதினோராம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹொரணை போர்வதண்ட பிரதேசத்தில் இயங்கி வந்த போலி கச்சேரியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சுற்றிவளைப்பில் போலி ஆவணங்களுடன் தம்பதியொன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது குறித்த கச்சேரியிலிருந்து பல்வேறு போலி ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து சந்தேக நபர்களின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் போலியாக தயாரிக்கப்பட்ட பன்னிரண்டு வாகன அனுமதி பத்திரங்கள், எட்டு தேசிய அடையாள அட்டைகள், கல்வி சான்றிதழ்கள், முத்திரைகள், மடிக்கணனி, மூன்று கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பொருட்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. லிட்ரோ நிறுவனம் எரிவாயு விலை திருத்தத்திற்காக சமர்ப்பித்த பரிந்துரை தொடர்பான நிலைப்பாடு இன்று அறிவிக்கப்படும் என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. உலக சந்தை விலைகளுக்கேற்ப நாட்டின் எரிவாயு விலையை திருத்துவதற்கான ஒப்புதல் பெறுவதற்காக பரிந்துரைகளை லிட்ரோ நிறுவனம் நிதியமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்திருந்தது. அதன்போது எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இதுவரையிலும் எரிவாயு விலை திருத்தத்திற்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் விலை திருத்தம் தொடர்பாக நிலைப்பாட்டை நிதியமைச்சர் இன்று வெளியிடவுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் லிட்ரோ திருத்தத்துக்கு ஏற்ப புதிய விலைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று லாப் நிறுவனமும் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகின் மிகவும் வரவேற்கத்தக்க நகரங்களில் இலங்கையின் சிகிரியா முதலிடம் பிடித்துள்ளது. தங்குமிடம் உட்பட பல்வேறு பயண வசதிகளை பெற்றுக் கொள்வதற்காக முன்னூற்றி அறுபது மில்லியனுக்கும் அதிகமான மக்களால் பயன்படுத்தப்படும் புக்கிங் டாட் காம் என்ற வலைத்தளம் அதன் பதிமூன்றாவது பயணிகள் மதிப்பாய்வு விருதுகளுடன் இணைந்து இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. குறித்த வலைத்தளமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகில் அதிகம் வரவேற்கப்பட்ட பத்து நகரங்களின் பெயரை வெளியிட்டுள்ளது. அதன்படி அந்த பட்டியலில் முதலிடத்தில் சிகிரியா உள்ளதுடன் ஸ்பெயினில் உள்ள காசோர்லா மற்றும் பிரேசிலில் உள்ள உருபிசி, நியூசிலாந்தில் உள்ள டவுஃபோ, அமெரிக்காவில் உள்ள சென்ட் அகஸ்டின், இத்தாலியில் உள்ள ஓர்வியோட்டா, கொலம்பியாவில் உள்ள மனிசெல்ஸ், ஜெர்மனியில் உள்ள குவெட்லின்பர்க், தாய்லாந்தில் உள்ள கோலந்தா, பிரித்தானியாவில் உள்ள செஸ்டர் ஆகியவை அடங்கியுள்ளன. இந்த தனித்துவமான இடங்களின் அழகை பயணிகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள உதவும் குறிப்புகள் மற்றும் பரிந்துரைகளும் குறித்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.